திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளுளதோ? தொண்டர் சீர்பரவுவார் திருவடிகள் போற்றி போற்றி. சம்பந்த சரணாலயர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு அருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருள் செய்த திருஅருட்பாவில் ஆறாம் திருமுறை எழுபத்தி ஆறாவது திருத்தலைப்பு பாங்கித் தலைவி பற்றி உரைத்தல் ஆறு முதல் பத்தாவது மந்திரம் வரை. திருச்சிற்றம்பலம். அன்னையை கண்டம்மானி அம்பலத்தென் கணவர் அடியவளேல் மிக வருக அல்லல் எனில் இங்கே என்னை உனக்கிருக்கின்றதே குகன் என்று உரைப்பார். இச்செயலாம் உம்மிடத்தே இசைந்தன இங்கிவளே முன்னையில் என்றெண்ணாதீர் தாழ்த்திருப்பீரானால் முடுகி உயிர் விடுத்திடுவார் கடுகி வரு உளதே மன்னவரே உமது திருவாய் மலர வேண்டும். வயங்க திருமணி மன்றில் வாழ் பெரிய துறையே கரவரியா அம்பலத்தின் கணவரை கண்டலது கண் துயிலேன் உண்டி கொளேன் களித்தமரேன் என்பாள். இரவறியாள் பகலறியாள் எதிர்வருகின்றவரே இன்னவர் என்றறியாள் இங்கின்ன உழக்கின்றார் வரவெதிர்பார்த்துழல்கின்றார் இவளளவில் உமது மனக்கருத்தின் வண்ணம் எதுவாய் மலர வேண்டும். விரவும் ஒரு கணமும் இனி தாழ்கிலோ ஏத்தறியார் மெய்ப்பொதுவில் நடம்புரியும் மிக பெரிய துறையே. ஊராசை உடலாசை உயிர்ப்பொருளின் ஆசை உற்றவர் பெற்றவர் ஆசை ஒன்றும் இலார் உமது பேராசை பேய் பிடித்தாள் கள்ளுண்டு பிதற்றும் பிச்சை என பிதற்றுகின்றார். பிறர் பெயர் கேட்டிடலோ நாராசன் செவி புகுந்தால் என்ன நலிகின்றார். நாடறிந்ததிது எல்லாம் நங்கை இவளளவு நீராசைப்பட்ட துள்ளேல் வாய்மலர வேண்டும். நித்தியமணி மன்றில் நிகழ் பெரிய துறையே என்னுயிரில் கலந்து கொண்டார் வரிலவர் தாமிருக்க இடம் புனைக என்கின்றால் இச்சையமய இச்சைமயமாகி தன்னுயிர் தன்னுடல் மருதால் இருந்தறியால் படுத்தோ தரித்தறியால் எழுந்தெழுந்து தனித்தொரு சார் தெரிவாள் அன்னமூன அழைத்தாலும் கேட்பதேலால் உலகில் அணங்கணையார் அதிசயிக்கும் குணம் பல பெற்றாள் மின்னிவளை விழைவதுண்டே வாய் மலர வேண்டும் மெய்ப்பொதுவில் நடம் புரியும் மிக பெரிய துணையே துறையே அம்பலத்தே நடம் புரியும் தனி எனது தனித்தலைவர் அன்புடன் உளம் கலந்தே அருட்பெருஞ்சோதியினால் தம்பலத்தே பெரும் போக தந்திடுவார் இதுதான் சத்தியம் சத்தியமதனால் சார்ந்தவர் தாமிருக்க அம்பலத்தே மலரனையை புனைக என பலகால் இயம்புகின்றாள் இவள் அளவில் இசைந்தது நுமதருளாம் செம்பு செம்பலத்தே உருதருணம் வாய் மலர வேண்டும் சிற்சபை பொற்சபை ஓங்கி திகழ் பெரிய துறையே சிற்சபை பொற்சபை ஓங்கி திகழ் பெரிய துறையே. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.